வணக்கம். மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தை பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். இந்த மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுள் வந்து ஏதாவது ஒரு குறைபாடுகளை வச்சிருப்பாங்க. மேஷராசி பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நிறையாவே இருக்கும். ஏதோ ஒரு சக்தி அவங்கள காப்பாற்றிட்டு வரும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக அது உண்மைதான். கடவுளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு இருக்கும். மனிதர்கள் இவங்களுக்கு கை தர்றாரோ இல்லையோ, ஆனால் கடவுளுடைய அனுகிரகம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். போனாலையும் அங்கே வந்து சில கசப்பான சம்பவங்கள், கசப்பான செயல்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுள் வந்து ஒன்று ஏதாவது ஒரு குறைபாடு, சொத்து சுகங்கள் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, அங்கே வந்து பிரச்சனைகள் இருக்கும். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொழுந்தனார் இல்லாத வீட்டில் திருமணம் செய்யணும். காரணம் அதெல்லாம் திருமணத்தை பற்றி நம்ம பேசும்போது அந்த விரிவான தகவல்களை நான் கொடுக்குறேன். இந்த பரணி நட்சத்திரத்தில் உங்களுடைய பார்ட்னர் உடைய பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் இருக்கும். கடவுள் வந்து உங்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் கொடுத்துருப்பாரு, எல்லா சொத்து சுகத்தையும் அனுபவிக்க கொடுத்துருப்பாரு. அனுபவிக்க பிறந்தவங்க தான், ஆனால் துன்பத்தையும் சேர்ந்து அனுபவிக்கணும். அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அதை வந்து கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு வந்து வம்பை வந்து வம்பு தானாக உங்களை கதவை தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப இப்போ சூழ்நிலைகளில் ரொம்ப அமைதியாக இருக்கணும். மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நான் இப்போ காலில் இடுப்புக்கு கீழேயே கால் குதிங்கால் பிரச்சனை, முழங்காலுக்கு கீழே வெரிகோஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்கள் உடம்புல இருக்கும். நீங்கள் தண்ணீர் நிறைய அருந்தணும். மன உளைச்சலுக்கு நிச்சயமாக ஆளாகக்கூடாது. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்று சொத்து சுகங்கள் இருந்தால் அதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சொத்து சுகத்தை அனுபவித்தால் குழந்தைகள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தைகள் எல்லாம் இருந்தும் பணங்காசு இருந்து கணவனுடைய சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை வந்துருக்கணும். கணவனுடைய பிரச்சனைகளில் நிறைய ஆண் வாரிசுகள் அதிகமாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விடோவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். மேசராசி பரணி நட்சத்திரத்தில் அந்த 1ஆம் பாதம் 2ஆம் பாதமெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்னும் இந்த மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி பரணி நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம், கடவுளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். நல்லா அந்த இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் கடவுள் பக்தியோடு தான் இவங்க பிறப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளாக. திருவாதிரையை விட பரணியில் பிறந்தவங்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு குளறுபாடுகள் இருந்தாலும் அதையும் ஜமாளித்து வெளியில் தெரியாமல் வாழக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்குள்ளே வந்துடும். கடவுள் அதை இயற்கையாகவே கொடுத்துருவார். உங்கள் வீட்டில் அதாவது நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அதிகமான பேர் முருகனை வந்து ரொம்ப அதிகமாக, சிவனையும் முருகனையும் அதிகமாக வழிபாடு பண்ணுவீங்க. கோயில் எங்கெல்லாம் விசேஷம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம போய் அதுக்கான தீர்வுகளை வந்து நமக்கு கடவுள் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பெண்களால் பிரச்சனைகள் அதிக அளவில் இருக்கும். பெண்களால் தான் உங்களுக்கு பிரச்சனையே அதிக அளவில். உங்களுக்கு தொழில் விஷயங்களாக இருந்தாலும் சரி, வீட்டு விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்தாவே அவங்க ஏதாவது சொன்னாலேயே நீங்கள் அதை காது கொடுத்து கேட்காம இருந்தாலேயே பல பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு போகும். அடுத்தடுத்து இந்த பரணி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தினுடைய விஷயங்களை உங்களுக்கு நான் தெளிவாக கொடுக்குறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது டிஆர்பி அஸ்ட்ரோ தாராபுரத்திலிருந்து. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.